உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். Paris இல் கதத்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயத்தின் திருத்தப் பணிகள் நிறைவடைந்து வரும் 7ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. புனர் நிர்மாணப் பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நவம்பர் 15 வெள்ளிக்கிழமை அன்று நேரடியாக அங்கு விஜயம் செய்து பார்வையிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி தீக்கிரையாகிய கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயம் புனரமைக்கப்பட்டு டிசம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் திறக்கப்பட உள்ளது. 7ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையான ஒரு வார காலம் தேவாலய திறப்பு விழா நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திறப்பு விழாவுக்காக சிறப்பு வழிபாடுகளுடன் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி தேவாலயம் புனரமைப்பு பணிகளுக்கு 600 மில்லியன் யூரோ செலவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2019ஆம் ஆண்டு தேவாலயம் தீ விபத்துக்குள் சிக்கிய வேளையில் உலகளாவிய ரீதியில் நன்கொடைகள் பெறப்பட்டன. அதிலே 45,000 அமெரிக்கர்கள் 59 மில்லியன் யூரோ வழங்கியிருக்கிறார்கள். தேவாலய திருப்பணி நன்கொடையாக 700 மில்லியன் யூரோ வரை சேகரிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் புகழ்பெற்ற திரைப்பட நிறுவனம் ஒன்று 5 மில்லியன் யூரோவை இந்த நிதிக்காக வழங்கியிருக்கிறது. வால்ட் டிஸ்னி கம்பெனி இந்த 5 மில்லியன் யூரோவை வழங்கியுள்ளது. கத்தீட்ரல் நோத்தடாம் து பரி திறப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நேரடியாக கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்.
France பிரதமர் மிஷேல் பார்னியர் அவர்களது பதவி ஊசலாடுகிறது. வரவு செலவு திட்டம் எந்த வகையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டாலும் எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு கங்கணம் கட்டி செயல்பட்டு வருகின்றன. எதிர்க்கட்சிகளின் குறிப்பாக தீவிர இடதுசாரியான யோன் லூக் மெலோன்ஷோ தலைமை தாங்கும் லா France அண்ட் சுமீஸ், தீவிர வலதுசாரியான மரின் லூபென் வழிநடத்தும் ரசம்பிள்மோ நேஷனல் ஆகியவையே பார்னியருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான அச்சுறுத்தலை விடுத்துள்ளன. இதனால் பிரதமர் மிஷேல் பார்னியே குறிப்பிட்ட எதிர்க்கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து சமரச முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆயினும் அவருடைய நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் நாடாளுமன்றம் நிலை பெறுமா என்பது கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. France அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்கப் போவதாக மரின் லூபென் அறிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் பட்ஜெட் அப்படியே இருந்தால் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்கப் போவதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். பிரதமர் மிஷேல் பார்னியர் உடனான நேர்காணலுக்கு பின்னரே ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் மரின் லூபென் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். பிரதமருடன் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ரசம்பிளுமோ நேஷனல் பிரதிநிதிகளின் தலைவர் அரசாங்கத்தின் மீதான அழுத்தத்தை தொடர்ந்தார். திங்கட்கிழமை காலை மக்திஞோனில் பிரதமர் மிஷேல் பார்னியர் உடனான தனது நேர்காணலின் முடிவில் மரின் லூபென் தங்களுடைய சிவப்பு கோடுகள் பற்றி பிரதமரிடம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியதாக இருந்தது. மரின் லூபென் அதனை வலியுறுத்தினார். இதே சிவப்பு கோடுகள் மரின் லூபென்னை அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்க முடிவெடுக்கும். அவரது பார்வையில் குறிப்பாக மின்சாரத்தின் மீதான வரி அதிகரிப்பு அனுமதிக்க முடியாதது என்று கருதப்படுகின்றது. ரசம்பிளுமோ நேஷனல் பிரதிநிதிகளின் தலைவரின் கூற்றுப்படி வரவு செலவு திட்டம் அப்படியே இருந்தால் அவரது குழு அரசாங்கத்தை கண்டித்து வாக்களிக்கும். தனது நிலைப்பாடு மாறவில்லை. மிஷேல் பார்னியே தனது பதவியில் சிக்கி தவிப்பதாக தோன்றினார் என்றும் மரின் லூபென் குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். France நாட்டின் மரின் லூபென் ஐரோப்பா பகுதியை அழிக்கப் போகிறார் என குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். பிரான்சின் தீவிர வலதுசாரி குடியரசுத் தலைவராகும் நம்பிக்கை கொண்டிருப்பவராக விளங்கும் மரின் லூபென் மிஷேல் பேனியரின் இளம் அரசாங்கத்தை கவிழ்ப்பதன் மூலம் பொருளாதார மற்றும் அரசியல் கொந்தளிப்பை ஏற்படுத்த உள்ளார் என அச்சுறுத்தப்பட்டுள்ளது. மரின் லூபென் பிரான்சின் வளர்ந்து வரும் அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டுமா என்பதை முடிவு செய்யும் பொழுது கிரீஸ் ஐரோப்பிய நெருக்கடியை தாண்டலாம். ஐரோப்பிய ஒன்றியம் அரசியல் மற்றும் பொருளாதார கொந்தளிப்பை எதிர்கொண்டுள்ளது. தீவிர வலதுசாரி அரசியல்வாதியும் அவரது தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியும் பிரதமர் மிஷேல் பேனியரின் பட்ஜெட்டுக்கு எதிராக வாக்களிக்கலாமா என்று திட்டமிடுகிறார்கள். இது 3 மாதங்களுக்கும் குறைவான காலப்பகுதியை கொண்ட அவரது பலவீனமான கூட்டணி அரசாங்கத்தில் இழுபறியை ஏற்படுத்துகிறது. அத்துடன் நிதிச் சந்தைகளையும் பயமுறுத்துகிறது. ஐரோப்பா முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்துகின்றது. பட்ஜெட் அப்படியே இருந்தால் தாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்கப் போவதாக திங்கட்கிழமை காலை 1 மணி நேரத்துக்கு மேலாக பேனியரை சந்தித்து பேசிய பின்னர் மரின் லூபென் கூறினார். அரசாங்கம் கவிழ்ந்தால் குடியரசுத் தலைவர் புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும். பேனியரின் மத்தியவாத பழமைவாத சிறுபான்மை அரசாங்கம் எதிர்பாராத விதமாக ஜூன் மாதம் நாடாளுமன்றத்தை இடதுசாரி, மத்தியவாத மற்றும் தீவிர வலதுசாரி குழுக்களாக உடைத்த தேர்தலுக்கு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ வழிவகுத்தார். நாட்டின் பேரழிவுக்கான பொது நிதிகளை வரிசைப்படுத்துவதற்கு முன்னுரிமை அது அளித்திருந்தது. பல வருட ஆடம்பர செலவுகள் பிரான்சின் பற்றாக்குறையை, அதாவது அது எவ்வளவு செலவிடுகிறது, எவ்வளவு வரிகளை பெறுகிறது என்பதற்கு இடையே உள்ள வித்தியாசத்தை ஐரோப்பிய ஒன்றிய விதிகளால் அனுமதிக்கப்பட்டதை விட 2 மடங்கு அதிகமாக, மொத்த பொருளாதாரத்தில் 6% அதிகமாக உள்ளது. இதுவரை லுப்பென் கூட்டணியை எதிர்த்தார். ஆனால் வரவு செலவு திட்டத்தை பிடிக்கவில்லை என்றால் அதை நிராகரிக்கப் போவதாக அவர் தொடர்ந்து கூறி வருகின்றார். இடதுசாரி குழுவும் அப்படித்தான் உள்ளது. நாடாளுமன்றத்தில் இது பற்றிய விவாதங்கள் முடிவடையும் நிலையில் இரு பிரிவினரும் சேர்ந்து பேனியரின் அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கும் நாட்டை ஒரு அரசியல் குழப்பத்தில் மூழ்கடிப்பதற்கும் போதுமான துருப்புக்களை கொண்டிருக்கிறார்கள். மரின் லுப்பென்னின் நிலை பொறுப்பற்றது என்று மேக்ரோன் அரசாங்கத்தின் முன்னாள் பிரதமர் கேப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்காலத்துடன் விளையாடக்கூடாது என்றும் கேப்ரியல் அத்தால் குறிப்பிட்டுள்ளார். மிஷேல் பேனியரின் அரசாங்கம் வீழ்ந்துவிடும் என்று தனது ஆதரவாளர்களிடம் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் கூறியுள்ளார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் அரசாங்கம் வீழ்ச்சியடையும். குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் தனது முன்னாள் பிரதமர் எலிசபெத் போனுக்கு லெஜோன் தோன வழங்கும் விழாவுக்கு பின்னர் மிஷேல் பேனியரின் அரசாங்கம் வீழ்ந்துவிடும் என்பதை தனது ஆதரவாளர்களிடம் கூறியுள்ளார். அரசாங்கம் வீழ்ச்சியடையும். மரின் லூபென் ஒரு கட்டத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவார். மேக்ரோன் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று லா France இன்சுமீஸ், ரசம்பிள்மோ நேஷனல் என்பன கோரிக்கை விடுத்துள்ளன. மிஷேல் பேனியரின் அரசாங்கத்தை கவிழ்க்க கூட்டுக்குழுவாக முடிவெடுப்பதற்காக மரின் லூபென் காத்திருக்கின்றார். 2025 வரவு செலவு திட்டத்தில் சமரசங்களை கண்டறிவதற்கான ஆலோசனைகளை தொடர்ந்து கொண்டிருக்கும் பிரதமர் செவ்வாய்க்கிழமை மாலை தொலைக்காட்சியில் மக்களுக்கான உரையை நிகழ்த்தியிருக்கிறார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
வரவு செலவு திட்ட விவகாரத்தால் அரசாங்கம் கவிழ்ந்தால் உடனடியாக நாட்டில் நிதி நெருக்கடி ஏற்படும் என்று உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். தீவிர வலதுசாரி அரசியல்வாதியும் அவரது தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியும் பிரதமர் மிஷேல் பேனியரின் பட்ஜெட்டுக்கு எதிராக வாக்களிக்க திட்டமிட்டுள்ளனர். ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் கிரேக்கத்தில் பெரும் பொது கடன் ஏறத்தாழ ஒற்றை நாணய ஐரோப்பா பகுதியை வீழ்த்தியது. ஒரு நாட்டில் நெருக்கடிகளை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியாது என்பதை போர்த்துக்கல், அயர்லாந்து, ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் பொருளாதாரங்கள் மற்றும் வங்கி அமைப்புகள் தத்தளிப்பதை தொடங்குவதற்கு அதிக நேரம் எடுக்கவில்லை என்பதையும் இது அம்பலப்படுத்தியது. France, இத்தாலி போன்ற பெரிய நாடுகள் கூட முகாமின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானவை. அப்போது Germany அதன் அதிபர் அங்கலா மெர்க்கலின் கீழ் பலமாக இருந்தது. அது போராடும் நட்பு நாடுகளை பிணை எடுப்பதற்கு அரசியல் மூலதனத்தை கொண்டிருந்தது. இப்பொழுது Germany பொருளாதாரம் சீர்குலைந்திருக்கின்றது. அத்துடன் அதன் அரசாங்கம் முடங்கியுள்ளது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய கார் தயாரிப்பாளர்களான வோக்ஸ்வேகன் அதன் வரலாற்றில் முதலாவது தனது தொழிற்சாலை மூடலை அறிவித்துள்ளது. இதன் காலாண்டு லாபத்தில் 42% வீழ்ச்சியடைந்த பின்னர் 30,000 வேலைகள் இழக்க நேரிடுகிறது. இதேபோல் 2030க்குள் மேலும் பல வேலை இழப்புகள் ஏற்படும் என பல்வேறு தொழில் நிறுவனங்கள் Germany நாட்டில் அறிவித்திருக்கின்றன. 2027இல் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பதவியை இலக்கு வைத்துள்ள மரின் லூபென் 60 பில்லியன் யூரோவை சேமிப்பதை இலக்காக கொண்ட பேர்னியரின் வரவு செலவு திட்டத்தை முறியடித்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து பேர்னியரின் அரசாங்கத்தை கவிழ்க்க தீர்மானித்திருக்கின்றார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.